இது என்ன தொடருமா போராட்டம் இல்லாட்டி இது ஒரு அடையாள உண்ணாவிரதம்?
இது அடையாள உண்ணாவிரதம். எனது முக்கிய கோரிக்கை என்னென்றால், இன்று வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு காலமும் இல்லாத ஒரு தலைவர் தெரிவு தெரியப்பட்டது. அதில் 3 கௌரவ உறுப்பினர்கள் போட்டி போட்டார்கள். அதில் சுமந்திரன் படுதோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்று சுமந்திரன் ஒரு அடிவரடியை வைத்து வழக்கு போட்டுவிட்டு அந்த வழக்கு போட்ட நபருக்கு கூடி பிரதேச சபை தேர்தல் கொடுக்கப்பட்டு அவர் இன்றைக்கு வெற்றி அடைந்திருக்கிறார் திருகோணமலையில். ஒரு வழக்கு போட்ட நபருக்கு, அதுவும் கட்சிக்கு எதிராக உள்வீட்டு பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு கொண்டு போனவனுக்கு பிரதேச சபை சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் நியாயத்தை நான் தட்டி கேட்டதுக்காக, எமது மாவட்டத்தை காப்பாற்றுவதற்காக என்னை கட்சியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து நீக்கியிருக்கிறார் இதே சுமந்திரன். இவருக்கு என்னை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு யார் இந்த தகுதியை கொடுத்தது?
என்ன அதிகாரம்?
உண்மையாகவே திட்டமிட்டு நீதிமன்றத்திலே வழக்கை போடவிட்டு சத்தியலிங்கம் என்ற ஒரு நபர் சுமந்திரனின் எடுபடியாக உப பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவி, அது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, ஒரே நாளில் அது ராஜினாமா. ஒரு போனஸ் சீட் கிடைக்கப்பட்டது, ஒரு மகளிருக்கு கொடுக்க வேண்டிய சீட், அதிலே ஒரு பெண்ணாக போயிருக்கிறது சத்தியலிங்கம். உண்மையாகவே அதில் வெட்கப்படுகிறது. அதே நாளன்று இவர் ஒரு செயலாளர், சுமந்திரன் செயலாளர், சிவிகே இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்.
தலைவர்
என்னையா நியாயம்? ஒட்டு மொத்தத்திலே மத்திய குழு இயங்காமல் இருக்கிறது 7 வருடமாக இயங்காமல் இருந்திருக்கிற மத்திய குழு தான் தீர்மானம். மத்திய குழுவிலிருந்து எக்கச்சக்கான பேர் இறந்து விட்டார்கள், வெளிநாடு போய்விட்டார்கள். ஒரு 19 பேரை வைத்து வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்களை பைத்தியக்காரனாகி கொண்டிருக்கிறார்கள். இது வெட்கமாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். பொதுவாக பாராளுமன்ற தேர்தலிலே சுமந்திரன் அவர்களின் திட்டமிட்ட செயல் யாழ் மாவட்டத்தை நாசம் செய்ய வேண்டும், எனது செம்பை போட்டால்தான் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்கு விழாதுன்னு சுமந்திரனுக்கு தெரியும்.
தெரியும்.
வாக்குகளாக அவருடைய செம்புகளை போட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை தவிர மிகுதி எல்லோருமே தோற்கடிக்கப்பட்டார்கள். இது அவருடைய அரச நிகழ்ச்சி நிரல். இன்று என்ன செய்கிறார் என்றால், நேற்று 4ஆம் தேதி வழக்கு வெட்டுப்படும் என்ற எதிர்பார்ப்பு எல்லாரோட மனதிலும் இருந்தது. அதற்கு எமது முன்னாள் தலைவர் இறந்த பிறகு சிவஞானம் ஸ்ரீதரனை சிவிகே சிவஞானம் அவர்களை தலைவராக நியமித்தது. அவர் அந்த வழக்கில் கொண்டு ஓட்ட வேணும் என்று சொல்லி நிற்கிறார். அப்போ இந்த வழக்கு இப்போதைக்கு முடிய போறதில்லை. இந்த வழக்கு வெட்டுப்பட்டால் தெரியும் கௌரவ சுமந்திரன் அவர்களுக்கு இங்கு வடக்கு கிழக்கிலே கௌரவம் இல்லாமல் போய்விடும் என்று. 2009 எமது யுத்த முனையிலே எமது தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு தமிழ் தேசிய கட்சியை உருவாக்க முதல் அந்த பங்கில் இவர் எந்த ஒரு பங்களிப்பும் செய்யவும் இல்லை. அவரை வீட்டிலே எந்த ஒரு இரத்த காயங்களும் தெரியாத தென்னிலங்கை வேட்பாளர் சுமந்திரன். இவர் எங்கிருந்து வந்தார், ஏன் இந்த கட்சியை நாசம் செய்கிறார், எல்லா மக்களுக்கும் தெரியும். சுமந்திரன் அடாவடி மோசமானது. பொதுவாக சொல்லப்போனால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டார். தெரிவு செய்யப்பட்டு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அமைதி காக்க விட்டு CVK சிவஞானமும் சுமந்திரனும் போய் தேசிய தலைவரை கொச்சைப்படுத்திய லோகேஷ் என்பவர் கௌரவ பிரதேச சபை தவிசாளராக தெரியப்பட்டிருக்கு. இப்போ இதிலிருந்து பாருங்கள், விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவதும் விடுதலை புலிகளின் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் தான் சுமந்திரனுக்கு அடிவருடிகள். எல்லா அடிவர்களையும் பார்க்க போனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பெரிய கேசுகள் வழக்குகள் இருக்குது. எத்தனையோ குற்ற செயல்களை செய்தவர்கள் தான் இவர்கள் அடிவருடிகள். மக்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, ஏதோ சட்டவாளர் மொழிபெயர்ப்பாளர் இவரோட நாங்கள் முண்டக்கூடாது. இன்றைக்கு நான் பொதுவாக கேட்குறேன், இலங்கை ஜனாதிபதி மொழி தெரிஞ்சவரா? இல்லை ரஷ்யா ஜனாதிபதி மொழி தெரிஞ்சவரா? மோடி எல்லா மொழியும் தெரிஞ்சவரா? ஏன் அவர்கள் நாட்டு ஆளே இல்லையா? அப்படியான ஒரு மோட்டுத்தனமான எண்ணம் எங்கள் தமிழ் மக்கள் இருக்கிறது. சுமந்திரன் இந்த கட்சியில் இருக்கும் வரைக்கும் இந்த கட்சியை உருப்பட செய்ய மாட்டார். இவர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் தானே. நான் கட்சியிலிருந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டால் மீண்டும் பாராளுமன்றம் கேட்க மாட்டேன்வார். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் முதல் பேர் அவர் இருக்கும். இப்படி ஒரு வெக்கங்கட்ட பிழைப்பு தேவையா? உங்கள் தொழில்களை பாருங்கள், உங்கள் கௌரவத்தை பாருங்கள். எமது இனம் நிம்மதியாய் வாழ வேண்டும். இதற்கு பின்னால் யாரும் மக்கள் பயப்பட வேண்டாம். திலீபண்ணா சொன்ன போது மக்கள் புரட்சி வெடிக்க வேண்டும். மக்கள் புரட்சி வெடித்தால் தான் இவர்களை கலைக்கலாம். இவர்களை கலைக்கும் காலம் வலு சீக்கிரம் வந்துவிட்டது. உண்மையாகவே புலம்பெயர் தேசத்தின் உறவுகளே, இந்த போராட்டத்துக்கு எவ்வளவோ பங்களிப்பு செய்து இந்த போராட்டத்தை இந்த 2009 வரைக்கும் நிலைநிறுத்திய எமது புலம்பெயர் தேச உறவுகளே, உங்களுடைய ஆதரவோடு இந்த சர்வாதிகாரிகளை இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து கலைப்பதற்கு உங்கள் உதவியை நாடி நிற்கிறேன். உங்கள் உதவி இருந்தால் இவர்களை கலைக்கலாம். இவர்கள் மத்திய குழு கூடும்போது 1000 பேர் ரவுண்ட் அப் பண்ணி இவர்களை கலைக்க வேண்டும், ஓட ஓட கலைக்க வேண்டும். அப்படியான செயல் வருங்காலத்தில் நடைபெறும் என்பதையும் நான் இந்த இடத்திலிருந்து கூறுகிறேன். நேற்று கூடி ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினேன். முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா 2009 அவர் ஆரோடு இருந்தார், என்ன செயல்பட்டார், எத்தனை வேலைகளை செய்தவர் என்று இந்த அரசியல்வாதிகளால் வித்து கொண்டிருந்துட்டு CVK Sivagnanam ஐயா அவர்கள் ஒரு மெசேஜ் போட்டிருக்கார். உண்மையாக வர்ற மருமகனுக்கோ மகனுக்கோ அவர் ஒரு வங்கியில் அரச வேலையும் எடுத்து கொடுத்துருக்கார் டக்ளஸ் தேவானந்தா. அவங்களுக்கு கள்ள உறவுகள் இருக்குது. இன்றைக்கு அவர் உதவியை கேட்கிறார்கள்.
யாழ் மேஜர் பதவியை பிடிக்கிறோம். ஏன் இப்போ இந்த மேஜர் பதவியை பிடிக்கிற உங்களுக்கு தமிழண்ட பிரச்சனை தீர்க்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்றவங்க கஷ்டமாக இருக்குது. இப்போ மக்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் நீங்கள் பைத்தியக்காரனாக்கி உங்களோட பதவிகளை மட்டும் நிலைநாட்டிக் கொள்ள பார்க்கிறீர்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். இனி வரும் தேர்தலிலே இந்த வீட்டு சின்னத்தை காட்டி ஓட்டு கேட்டு வந்துடாதீர்கள். வீட்டு சின்னம் வாக்கு போடுவது தேசிய தலைவர் ஒரே ஒரு கை காட்டியதுக்காக தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்டு தேசிய தலைவரால் கைகாட்டப்பட்ட வீட்டு சின்னத்துக்கு மக்கள் மரியாதை வைத்திருக்கிறார்கள். ஒழிச்சு தனிப்பட்ட சுமந்திரனுக்கோ தனிப்பட்ட CVK சிவஞானத்துக்கோ தனிப்பட்ட சத்தியலிங்கத்துக்கோ தனிப்பட்ட சாணக்கியனுக்கோ கிடையாது என்பதை நான் இதிலே இந்த இடத்திலே சத்தியத்தோடு நான் இதை நிலையை இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டிய கடமை. மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. சட்டம் ஒரு இருட்டறை தான். சட்டம் எல்லாருக்கும் தெரியும். இவரை விட சட்டம் படித்தவர்கள் இலங்கையில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எல்லாம் இன்றைக்கு இலங்கையில் சட்டம் நீதி எங்கேயோ நிற்கிறது. உண்மையாகவே என்ற ஒரு தலைவர் தெரிவிலே தலைவராக இருந்தவர் இன்றைக்கு வழக்கில் இருக்கிறார். இவரும் அந்த வழக்கில் இருக்கிறார். ஆனால் இவருக்கு செயலாளர் பதவி எப்படி கொடுக்கப்பட்டது? வழக்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி இருக்குது. வழக்கில் இருக்கிற நாங்கள் உள்மனத்தாரராக போகும்போது எங்களை நிராகரித்து விட்டு கடைசியிலே கட்சியில் உறுப்புரிமையிலிருந்து நீக்கிய சர்வாதிகாரி சுமந்திரன் என்பதை நான் இதிலே பதிவிடுகிறேன். நன்றி.
செல்வாவினுடைய கொள்கைகளை யார் ஏற்றிருக்கிறார்கள்? ஏற்றவர்களை நிராகரிக்கிறார்கள். ஏனென்றால் தந்தை செல்வாவின் கொள்கைகளிலே நாங்கள் சென்றால் மக்கள் அவர்களை நாடுவார்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். அந்த வகையிலே தான் இன்றைய தினம் நாங்கள் யாருக்காகவும் இங்கே பேசவில்லை. உண்மையாக, நிதானமாக, நேர்மையாக பாராளுமன்ற தேர்தல் அங்கே அறிவித்த பொழுது கிழக்கு மாகாணத்திலே இவ்வாறு வந்தார்கள் போனார்கள் என்று அப்போது பேச்சாளர் என்று பேசுகிறார். இங்கே இவ்வாறு இத்தனை வாக்குடன் வென்றார் அல்லது தோற்றார் என்ற சொல்லி செய்வதற்கு அவருடைய மனதிலே நடுநிலைமை அங்கே இருக்கவில்லை. இப்பொழுதும் அதைத்தான் செய்திருக்கின்றார். அண்மையிலே நடந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் அதே மாதிரி தான் அவருடைய அறிக்கை இருந்தது. இந்த அறிக்கைகளை வேறு இன்று ஸ்ரீநேசன் அவர்களை அங்கே ஊடக பேச்சாளர் என்று நியமித்திருக்கிறார்கள். அவருடைய குரல் வெளியே வருவதாக தெரியவில்லை. ஏனென்றால் மற்றவர்கள் அதற்கு முன்னம் தங்களுக்கு வாயிலே வந்தபடி பேசினால் உண்மையிலே கற்றவன் அந்த இடத்திலே அமைதியாகத்தான் இருப்பான். அரைகுறையானவர்கள் தங்களுக்கு தெரிந்ததை பேசி தள்ளிவிடுவார்கள். அதனுடைய பின்விலகு நாக்கினால் சொன்னால் திரும்பி எடுக்க முடியாது. தீயினாலே சுட்டபுண் மாறும், நாக்கினாலே சுட்டபுண் மாறாது. இன்று நாளாந்தம் இவர்கள் பேசிக்கொண்டிருப்பது ஒவ்வொரு தமிழ் மகனுடைய உள்ளத்தையும் சுட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அந்த சுட்ட வடுவின் மீது இன்னும் வடுக்களை நீங்கள் சேர்த்து கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? மக்கள் நினைந்து இவர்களுக்கு எதிராக கருத்து சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்றால் கொலை செய்து விடுவார்கள் என்பது மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அபிப்பிராயம். ஏனென்றால் அவ்வாறான செயற்பாடுகள் அண்மையிலே யார் செய்தான் என்று தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னுடன் பலர் கதைப்பார்கள், பல மக்கள் கதைப்பார்கள், ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், ஐயா நீங்கள் என்றாலும் இந்த விஷயத்தில் நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் பொறுமை காருங்கள், பொறுமைதான் வெல்லும், துள்ற மாடுதான் பொதி சுமக்கும் என்று சொல்லி அவர்களை சொல்லி சமாதானப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்று மூத்த உறுப்பினர்களாக தமிழரசு கட்சியிலே இருந்த எத்தனையோ பேர் வரலாறு சொல்லுபவர்களை வெளியே கொண்டு வர விடாது, நான் தான் நான் தான் என்று சொல்லுவதை விட இவர்கள் ஒரு 6 மாதமோ 3 மாதமோ இந்த கட்சியை விடுவித்து வழக்கிலிருந்து விடுவித்து மத்திய குழுவினர் இவர்களும் கொஞ்ச காலம் ஒதுங்கி இருக்கட்டு, கட்சி தலையெடுத்து மேம்பட்டு ஒரே நிலையின் கீழ் ஒரே சின்னத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மக்கள் அத்தனை பேரும் வாக்களிக்கின்ற ஒரு நிலையை இந்த மாகாண சபை தேர்தலிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தம்பி சண்முகராஜா ஜீவராஜா அவர்களுடைய எண்ணமும். அவருடையது மட்டுமில்லை, பொதுமக்களுடைய எண்ணத்தை அவரென்று வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு களத்தை அமைத்திருக்கின்றார். இதிலே நீங்கள் யார் பங்கு பெற்றினீர்கள் பங்கு பெற்றவில்லை என்றதென்பதில்லை, உண்மையை தந்தை செல்வாவினுடைய மண்ணிலிருந்து அவருடைய அந்த மண்ணின் மீது சத்தியம் செய்து உங்கள் கட்சியை ஒற்றுமைப்படுத்துவேன் என்ற சபதத்துடன் தான் அவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார், தனியே நிற்கின்றார் என்று எனக்கு தகவல் கிடைத்தது. அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு சமய தலைவருடைய தலையாய கடமை. எங்கெல்லாம் ஒரு மனிதன் தனித்து நிற்கிறான், நியாயத்துக்காக நிற்கிறான், உண்மைக்காக நிற்கிறான் என்றால் அங்கே செல்ல வேண்டியது ஒவ்வொரு மக்களுடைய தலையாய கடமை. இன்று தமிழரசு கட்சியினுடைய பொன்விழா ஆண்டு காலம் முடிந்தது. அதை பற்றி யாராவது கதைத்தார்களா, பேசித்தார்களா, சிந்தித்தார்களா? ஒன்றுமே இல்லை. கட்சி என்னுடையது, நான் தான் தலைவன், நான் தான் செயலாளர்.